ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடு விதித்ததை எதிர்த்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடுகள் விதித்து தற்பொழுது தொடரப்பட்ட வழக்கில் எதிர்த்து விளையாட்டு நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்திருந்தன. தற்பொழுது உயர்நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி செய்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடு விதித்ததை எதிர்த்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக அரசு விதிகளை எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தாக்கல் செய்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன கிருஷ்ணமூர்த்தி?
வணக்கம். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடு விதித்த தமிழக அரசு விதிகளை எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தாக்கல் செய்த வழக்குகள் தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மக்களின் நலனை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளதாகவும் உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பில் கருத்து தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டமானது இயற்றப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அதிர்ஷ்டத்துக்கான ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்தது செல்லும் என்று தீர்ப்பளித்தது. அதே சமயம் திறமைக்கான ஆன்லைன் விளையாட்டுகளான ரம்மி, போக்கர் விளையாட்டுகளை தடை செய்த பிரிவுகளை ரத்து செய்து தீர்ப்பளித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட விளையாட்டுகளை விளையாடுவதற்கான வயது, நேரம் உள்ளிட்டவை தொடர்பாக அரசு விதிகளை உருவாக்கி கொள்ளலாம் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் தீர்ப்பளித்திருந்தது. இந்த நிலையில் இந்த சட்டத்தின் கீழ் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த விதிமுறைகளை வகுத்து கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி அரசிதழில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அதில் ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாட ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கியும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டுக்கு யாரையும் அனுமதிக்க கூடாது என நேர கட்டுப்பாடும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த விதிகளை எதிர்த்துதான் Playmax twenty four into seven private limited உள்ளிட்ட தனியார் நிறுவனங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குகளை நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ராஜசேகர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. ஆன்லைன் விளையாட்டில் பங்கேற்பவர்களை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு தகவல் தொழில்நுட்ப விதியில் திருத்தம் கொண்டு வந்துள்ள நிலையில் எந்த காரணமும் இல்லாமல் அறிவியல் பூர்வமான புள்ளி விவரங்கள் சேகரிக்காமல் சம்பந்தப்பட்டவர்களை கலந்து ஆலோசிக்காமல் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த விதிகள் மத்திய அரசின் சட்டத்திற்கு விரோதமாக உள்ளது என்று மனுதாரர் நிறுவனங்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டிருந்தது. இதேபோல் ஆன்லைன் விளையாட்டுகளை நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட தடை விதிக்க மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்றும் ஆதாரை அரசின் நலத்திட்டங்களுக்கு மட்டுமே கட்டாயப்படுத்த வேண்டுமே தவிர மற்ற மற்றவற்றுக்கு கட்டாயப்படுத்தக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இதேபோல் தமிழக தரப்பில் மக்கள் தங்கள் சொத்துக்களை இழந்தால்தான் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்றும் வயது விளையாடும் நேரம் குறித்து கட்டுப்பாடுகள் விதிக்க அரசுக்கு முழு அதிகாரம் உள்ளதாகவும் அரசு தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இதேபோல் பணம் வைத்து ரம்மி விளையாடினாலும் அது சூதாட்டம்தான் எனவும் ஆன்லைன் ரம்மியை ஒழுங்குபடுத்த மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளதாகவும் இதனை ஒழுங்குபடுத்துவது என்பது அரசின் பொறுப்பு, மக்களை பாதுகாப்பது அரசு கடமை என்றும் அரசு தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆன்லைன் ரம்மி விளையாடக்கூடாது என்பதற்காகவே ஆதார் எண் கேட்கப்படுவதாகவும் தமிழ்நாடு அரசால் ஆன்லைன் ரம்மியை ஒழுங்குபடுத்த முடியாது என்ற நிறுவனங்களின் வாதத்தை ஏற்கனவே நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆன்லைன் ரம்மியால் பாதிக்கப்படுவது தனிநபர் மட்டுமல்ல எனவும் ஒட்டுமொத்த குடும்பமும் சமூகமும் தான் பாதிக்கப்படுவதாக அரசு தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. நிபுணர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களை கேட்ட பிறகுதான் இந்த ஒழுங்குபடுத்தும் விதிகள் கொண்டு வரப்பட்டதாக அரசு சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்ததை அடுத்தால் வழக்கில் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் தள்ளி வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த வழக்கில் நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி கே ராஜசேகர் அடங்கிய அமர்வானது தீர்ப்பை வழங்குகிறது. ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு நேர கட்டுப்பாடு விதித்த தமிழக அரசு விதிகளை எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனம் தாக்கல் செய்த இந்த வழக்குகளை தள்ளுபடி செய்து நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் தங்களது உத்தரவில் மக்களின் நலனை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளதாகவும் நீதிபதிகள் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். தனலட்சுமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.